நான் வெண்டைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு 500 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவிட்டு ஒரு டவுல் வச்சு தொடச்சிட்டு நான் எடுத்திருக்கேன், ஈரம் இல்லாமல். இந்த வெண்டைக்காய் வறுவலுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு 10 மிளகு, 2 வத்தல். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். கூட ஒரு 2 கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஆறவும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காயெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சதை நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் ஒரு விழுவிழுப்பு தன்மை இருக்கும், அந்த இது போடுறதுக்காக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஃபேன் சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூட கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 2-3 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ வெண்டைக்காய் ஓரளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. வெண்டைக்காய் வறுவலுக்கு பார்த்தீங்களா சூப்பராக அருமையாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம், ரசம் சாதத்துக்கு கூட எல்லாத்துக்கூடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த வெண்டைக்காய் வறுவல் பொருந்துங்க. இப்போ நம்ம பொடிச்சோம் பார்த்தீங்களா ஒரு பொடி வறுத்து, அதை சேர்த்துக்கலாம்.
அதையும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். சூப்பராக ஒரு அருமையான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் வச்சிங்களாக்கும் காலி ஆயிருங்க. திரும்ப திரும்ப விரும்பி கேட்பாங்க, இன்னும் கொஞ்சம் வைங்க பொரியல்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வறுவல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.